உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்பொழுது அதிர்ஷ்டம் நடைபெறும் என்பதை பற்றி பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்கள் வந்து புதனினுடைய அம்சத்துல பிறந்தவங்க. புதன் வந்து அறிவு தரக்கூடிய கிரகம், கல்வி தரக்கூடிய கிரகம். அந்த புதனினுடைய அம்சத்தால கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடைபெறும். இப்போ கோச்சார அடிப்படையில கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்காரு. இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மையான பலன்களை தரும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தா பத்தாம் இடத்துல மீன ராசியில ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. குறிப்பா பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த பத்தாம் இடத்துல பாவ கிரகமான ராகு பகவான் அமர்ந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய விசேஷம்தான். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தா பதினொன்னாம் இடமான மேச ராசியில சுப கிரகமான குரு பகவான் அமர்ந்திருக்காரு. இந்த குரு பகவான் பதினொன்னாம் இடத்துல அமர்ந்திருப்பது ஒரு மிகவும் அற்புதமான பலன்களையும் நல்ல பலன்களையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு தந்தே தீரும். ஒரு நாலு மாத காலம் குரு பகவான் மேச ராசியில தான் இருப்பாரு. நாலு மாதம் காலத்துல ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களை நோக்கி வந்தடையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவானால கண்டிப்பா ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை மிதுன ராசிக்காரர்கள் அடைந்தே தீருவீர்கள். உதாரணத்துக்கு எப்படி உங்களை நோக்கி அதிர்ஷ்டம் செயல்படும் அப்படின்ட்டு ஒரு சின்ன கதையின் மூலம் பார்ப்போம். ஒரு கிராமத்துல ஒரு தம்பதியினர் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த கணவன் வந்து மிகவும் சோம்பேறியானவன், எந்த வேலைக்குமே போக மாட்டாரு. மனைவி தான் ஏதாவது வேலைக்கு போயிட்டு வந்து கணவனை காப்பாத்திட்டு கணவனுக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. இதே மாதிரியே வெகு நாட்கள் போயிட்டு இருக்கு. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய கணவர் வேலைக்கே போக மாட்டேங்கிறாரா, எப்ப பார்த்தாலும் வீட்டிலேயே இருக்காரே அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே மனைவி என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய கணவன் வந்து அரசருடைய அரண்மனையில ரகசிய காவலரா இருக்காங்க, இரவு மட்டும்தான் அவருக்கு வேலை அப்படின்னு ஒரு பொய்ய சொல்றாங்க. உடனே அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் அதை முழுசா நம்பிடுறாங்க. இதே மாதிரியே நாட்கள் போயிட்டு இருக்கு. எப்பயும் போலவே ஒரு நாள் மனைவி வேலைக்கு போயிட்டு வரா. வந்த உடனே அடுப்புல சாப்பாடு வைக்கிறாங்க. சாப்பாடை வச்சுட்டு கணவன்கிட்ட சொல்றாங்க, இதே மாதிரி நான் வெளியே போய் கொஞ்சம் மல்லிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வரேன், சோறு மட்டும் கொஞ்சம் வடிச்சு வைங்க, அப்படியே விட்டுடாதீங்க, சோறு பொங்கிடும் அப்படின்ட்டு கணவன்கிட்ட சொல்லிட்டு மனைவி வெளியே கிளம்புறாங்க. இந்த கணவன் அதை அறகுறையா கேட்டுட்டு சரி எப்பயும் போலவே நம்ம மனைவி திட்டுறா அப்படின்னு நினைச்சிட்டு நல்லா அசந்து தூங்கிடுறாரு. அந்த அம்மா வெளியில போய் ஜாமான் வாங்கிட்டு வந்து பார்த்தா சோறு ஃபுல்லாவே வெளியே பொங்கி வீணாயிடுது. வேகமா ஓடி வந்து சோறை வடிச்சு வைக்கிறாங்க. உடனே கணவன்கிட்ட போய், நான் உங்கள்கிட்ட சொன்னது ஒரு சின்ன வேலை தான், இந்த சோறை மட்டும்தான் நான் வடிக்க சொன்னேன், நீங்க அதை கூட செய்யாம இவ்வளவு சோம்பேறித்தனமா தூங்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு மனைவி பொறுமையா தான் கேட்கறாங்க. உடனே அந்த கணவன் என்ன சொல்றான்னா, நானும் சாதாரண வேலை செய்யல, ஒரு மிகப்பெரிய வேலை செஞ்சிருக்கேன், என்னுடைய ஒத்த கையால நூறு பேர்த்த கொன்னு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே மனைவி ஆச்சரியமா, என்ன நூறு பேர்த்த கொன்னீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, இங்க பாரு அப்படின்னு காட்டுறாரு. பார்த்தா நூறு கொசுவை கொன்னு இருக்காரு. தன்னுடைய ஒத்த கையால நூறு கொசுவை கொன்னு இருக்காரு. அதை தான் அவருடைய கணவர் மிக பெருமையா அந்த மனைவி கிட்ட சொல்லியிருக்காரு. உடனே மனைவி இதை கேட்டுட்டு, வெளியே யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, ரொம்ப கேவலமா நினைப்பாங்க, நான் வேற உங்களை மிகப்பெரிய வீரன்லாம் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போலவே மனைவி கிளம்பிடுறாங்க. இது அக்கம் பக்கத்துல இருக்கிற ஒரு பெண்மணி கேட்டுட்டு, ஒத்த கையால நூறு பேர்த்த அடித்து கொன்ன வீரன் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அப்படின்னு நினைச்சிட்டு இவருடைய புகழ் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி எல்லா பக்கமும் பரவ ஆரம்பிக்குது. நாடு முழுவதுமே பரவுது, ஒத்த கையால நூறு பேர்த்த கொன்ன வீரன் அப்படின்ட்டு எல்லா பக்கமே ஃபுல்லா பரவிடுது. கடைசியில அரசருடைய காதுக்கு இந்த விஷயம் போகுது. அப்போ அந்த நாட்டுல ஒரு மிகப்பெரிய கொள்ளை கூட்டம் வந்து அந்த நாட்டையே ரொம்ப அச்சுறுத்துது. இரவு நேரங்கள்ல ரொம்பவே கொள்ளை பண்றது இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அரசர் கூட்டம் போட்டு என்ன சொல்றாருன்னா அமைச்சர்கள்ட்ட, இது மாதிரி அந்த கொள்ளை கூட்டங்களை பிடிக்க ஏதாவது ஐடியா சொல்லுங்க அப்படின்ட்டு ஒரு கூட்டம் போயிட்டு இருக்கு. உடனே அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நம்மள்ட்ட தான் ஒரு மிகப்பெரிய வீரன் இருக்காரு, நம்ம ஊர்லயே ஒரு மிகப்பெரிய வீரன் இருக்காரு, அவருடைய ஒத்த கையால நூறு பேத்த கொன்ன வீரன் இருக்காரு, அவரை வச்சு இந்த கொள்ளை கூட்ட கும்பலை நாம விரட்டுவோம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அரசருக்கும் ரொம்ப சந்தோஷம். சரி ஓகே, அவரே கூட்டிட்டு வாங்க, அவரை வச்சு கொள்ளை கூட்டத்தை விரட்டலாம் அப்படின்ட்டு. உடனே அரண்மனை காவலர்கள் எல்லாருமே நேரடியா அவங்க வீட்டை நோக்கி போயிடுறாங்க. போயிட்டு இது மாதிரி அரசர் உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்ட்டு அந்த சோம்பேறி கிட்ட போய் சொல்றாங்க. அவர் உடனே எழுந்து, நான் எந்த தப்புமே பண்ணலையே, நான் வாட்டி செவனேன்னு வீட்டுல இருக்கேன், நான் ஏன் அரசரை வந்து பார்க்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க தான் ஒத்த கையால நூறு பேர்த்த கொன்ன வீரனாச்சே, ஏதோ அரசர் உங்கள்கிட்ட பேசணுமா வாங்க அப்படின்னு சொல்றாரு. இவரும் சரி ஓகே கூப்பிடுறாரு, நாம சோம்பேறின்னு தெரியாம நம்மளை மிகப்பெரிய வீரன் நினைச்சு அரசர் கூப்பிடுறாரு, சரி போய் என்னதான் கேட்போம் அப்படின்ட்டு அவரும் கிளம்பி போறாரு. போனவருக்கு அங்க ராஜ மரியாதை, எல்லாருமே நூறு பேர்த்த கொன்ன வீரன் வாழ்க வாழ்க அப்படின்ட்டுலாம் கோஷம் போடுறாங்க. எல்லாருமே இவருக்கு மரியாதை கொடுத்து அரசர் முன்னாடி நிப்பாட்டுறாங்க. அரசர் இவரை பார்த்து, வீரனே, உன்னால எனக்கு ஒரு மிகப்பெரிய காரியமாகணும், நம்மளுடைய நாட்டையே இரவு நேரங்கள்ல ஒரு கொள்ளை கும்பல் ரொம்பவே அச்சுறுத்துது, நீங்க தான் அவங்களை எப்படியாவது விரட்டணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்த சோம்பேறி என்ன பண்றாருன்னா, நாமளே ஒரு சோம்பேறி, நம்மளை போய் இவர் மிகப்பெரிய வீரன் நினைச்சு இந்த மாதிரியான பொறுப்பை கொடுக்குறாரு அப்படின்ட்டு இவரே மனசுக்குள்ள ரொம்பவே புலம்புறாரு. சரி, இதோட நம்ம கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைச்சு உடனே அரசர்கிட்ட சொல்றாரு, எனக்கு ஒரே ஒரு குதிரை மட்டும் தாங்க அப்படின்னு அரசர்கிட்ட கேட்கிறாரு. அரசரும், என்ன ஒரே ஒரு குதிரை மட்டும் போதுமா, படை வீரர்கள்லாம் உங்களுக்கு தேவையில்லையா அப்படின்னு சொல்றாரு. உடனே அமைச்சர் இருந்துட்டு, அவர் தான் ஒத்த கையால நூறு பேர்த்த கொன்ன வீரனாச்சே அப்படின்ட்டு கொஞ்சம் ஏத்தி விடுறாரு. உடனே அரசரும் சரி ஓகே, நீங்க கேட்ட மாதிரியே ஒரே ஒரு குதிரையை தரேன், எடுத்துட்டு போங்க அப்படின்ட்டு குதிரையோட அந்த சோம்பேறியை வழி அனுப்புறாரு. அந்த சோம்பேறியும் குதிரையை எடுத்துட்டு நேரா வீட்டுக்கு வரான். வந்தவன் தன்னுடைய மனைவி கிட்ட எல்லாத்தையுமே சொல்றான். இது மாதிரி அரசர் என்ன மிகப்பெரிய வீரர்னு நினைச்சிட்டு இருக்காரு, ஒரு கொள்ளை கூட்ட கும்பலை என்ன வச்சு துரத்த சொல்லியிருக்காரு, இதோட என் கதை முடிஞ்சிச்சு, நீ பேசாம போய் கொஞ்சம் உங்க அம்மா வீட்டுல இரு, நான் இந்த குதிரையோட எங்கேயாவது ஓடி போய் தலைமறைவா இருக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு சேரலாம் அப்படின்னு சொல்றாரு மனைவி கிட்ட. மனைவியும் வேற வழி இல்லாம சரி ஓகே, நீங்க போறதான் போறீங்க, நான் கொஞ்சம் உங்களுக்கு தின்பண்டங்கள்லாம் செஞ்சு தரேன், அந்த தின்பண்டங்களை எடுத்துட்டு நீங்க போங்க அப்படின்ட்டு நிறைய தின்பண்டங்கள் எல்லாம் செஞ்சு கட்டி தராரு கணவர்கிட்ட. கணவனும் அந்த தின்பண்டங்களை வச்சுட்டு குதிரை மேல ஏறி சவாரி செஞ்சுட்டு போறாரு. அந்த சோம்பேறிக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி எப்படி இருந்தாலும் நாம சாகதான் போறோம், எதுக்கு நாம அரசர்கிட்ட சாகணும், இல்ல அந்த கொள்ளை கும்பல்கிட்ட சாகணும், பேசாம விஷம் குடிச்சு செத்தரலாம் அப்படின்னு நினைச்சு அந்த தின்பண்டங்கள் ஃபுல்லா விஷமா கலக்கிறாரு. கலக்கி அப்படியே மூட்டையை கட்டி அப்படியே சவாரி செஞ்சுட்டு ஒரு காட்டுக்குள்ள போறாரு. போறவருக்கு கொஞ்சம் ஒரே டயர்ட் ஆயிடுச்சு. சரி நாம எப்படி இருந்தாலும் சாக போறோம், நைட்டு ஃபுல்லா இங்க தூங்கிட்டு காலையில இதை தின்னுட்டு செத்தரலாம் அப்படின்ட்டு கீழே ஒரு மரத்துக்கடியில இறங்கி உட்காராரு தின்பண்டங்களோட. இரவு நேரத்துல நல்லா அசந்து தூங்குறாரு. தின்பண்டங்கள் வாசம் அப்படியே மூக்க நுழைச்சு இரவு நேரங்கள்ல அந்த திருடர்கள் கும்பல் எல்லாருமே இவரை நோக்கி வராங்க. வந்தவங்க பேசாம இவரை கொன்னுட்டு இது எல்லாத்தையுமே சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்த்தா இவர் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காரு. உடனே அந்த திருடர்கள் கும்பல் சரி ஓகே, எதுக்கு இவரை நம்ம கொன்னுட்டு, நமக்கு தேவை தின்பண்டம் தான் அப்படின்னு நினைச்சு எல்லா தின்பண்டங்களையும் உட்கார்ந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே கொஞ்ச நேரத்துல எல்லாருமே செத்துடுறாங்க. இவர் கண் திறந்து பார்க்கும் பொழுது அந்த திருட்டு கும்பல் எல்லாருமே அப்படியே செத்து கிடக்குறாங்க. உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம், ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், நாம தின்னுட்டு சாக வேண்டியது திருட்டு கும்பல் எல்லாருமே தின்னுட்டு செத்துட்டாங்க அப்படின்னு சந்தோஷமா குதிரையை எடுத்துட்டு போறாங்க. உடனே அரண்மனையில எல்லாருமே இவரை வரவேற்கிறாங்க. அரசருக்கு ரொம்ப சந்தோஷம், ஒத்த ஆளா போய் ஒரே இரவுல எல்லா திருடர்களையும் கொன்னுட்டாங்க, நீ உண்மையிலே ஒரு மிகப்பெரிய வீரன் தான் அப்படின்ட்டு அவருக்கு நல்லா பரிசுகள்லாம் கொடுத்து ராஜ மரியாதையோட வீட்டுக்கு அனுப்புறாங்க. உடனே அவரும் வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்றாங்க. மனைவிக்கும் ஒரே சந்தோஷம். உடனே கணவர் என்ன சொல்றாருன்னா, ஏதோ எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கு போல, அந்த கடவுள் என்னை காப்பாத்திட்டாரு, இது எவ்வளவு நாள் நீடிக்கும்னு தெரியல அப்படின்ட்டு எப்பயும் போலவே சோம்பேறித்தனமா வீட்டிலேயே இருந்துடுறாரு. நாட்கள் இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு சொல்லிக்காம அந்த நாட்டுல இன்னொரு நாட்டினுடைய அரசன் வந்து படையெடுக்க வரா மிகப்பெரிய படையோடு. இப்ப இந்த நாட்டினுடைய அரசன் அந்த நாட்டினுடைய அரசனோடு போர் புரியணும். உடனே இந்த நாட்டு அரசனுக்கு என்ன செய்யறதுன்னு புரியல, ரொம்பவே தடுமாறுறாரு. தன்னுடைய அமைச்சரை கூப்பிட்டு, எப்படி இருந்தாலும் நம்ம தோக்க தான் போறோம், திடீர்னு சொல்லிக்காம படையெடுத்து வந்துட்டாங்க, நம்மளால இவங்களை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம், ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்ட்டு கேட்டு அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நம்மள்ட்ட தான் ஒத்த கையால நூறு பேர்த்த கொன்ன வீரன் இருக்கானே, அவனை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அரசர், ஓ நல்ல ஐடியா, கூட்டிட்டு வாங்க அவரை அப்படின்னு அரசர் சொல்றாரு. உடனே இவர்களும் போய் இது மாதிரி அவரை போய் கூப்பிடுறாங்க. இது மாதிரி அரசர் உங்களை கூப்பிடுறாரு அப்படின்ட்டு. சரி, இவரும் நேரடியா அரசரை போய் பார்க்காரு. பார்த்தா அரசர் என்ன சொல்றாருன்னா, இதே மாதிரி அடுத்த நாட்டினுடைய அரசன் சொல்லிக்காம நம்மளுடைய நாட்டின் மீது போர் தொடுக்க வந்துட்டாரு, நாம அவங்கள விரட்டணும், அதுக்கு உங்களுடைய உதவி தேவை, நீங்க வந்து போர் புரியுங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே சோம்பேறிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. போன டைம் எப்படியோ தப்பிச்சிட்டோம், இந்த டைம் நமக்கு சாவு கன்ஃபார்ம் தான், சரி எப்படி இருந்தாலும் நம்ம சாக தான் போறோம், அவ்வளவுதான் நம்மளுடைய அதிர்ஷ்டம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு வழக்கம் போல ஒரு குதிரையை கேட்குறாங்க. குதிரையை கேட்டுட்டு அரசர் இருந்த சோம்பேறி என்ன சொல்றாருன்னா, என்னுடைய ரெண்டு கால்களையும் இருக்க குதிரையோடு சேர்த்து கட்டிடுங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, எதுக்குன்னு எல்லாருமே முழிக்கிறாங்க. உடனே அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அரசரே இவர் ஏதோ மிகப்பெரிய தந்திரம் பண்ண போறாரு, அந்த திருடர்களை கொன்ன மாதிரி இவர் ஏதோ போர் யுக்தி யூஸ் பண்றாரு, அப்படிதான் இருக்கணும்னு உடனே அரசருக்கும் சந்தோஷம். சரி, அவர் சொன்னபடியே செஞ்சிடுங்கன்னு சொல்றாரு. வீரர்களும் இவருடைய ரெண்டு கால்களை அந்த குதிரையோடு சேர்த்து கட்டுறாங்க. உடனே அரசர்கிட்ட அந்த சோம்பேறி என்ன சொல்றாருன்னா, நான் முதல்ல போய் நான் முதல்ல போறேன் போருக்கு, நான் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்க வாங்க அப்படின்ட்டு இவர் சொல்றாரு. அரசரும் அதுபடியே ஓகே அப்படின்ட்டு சொல்றாரு. இவர் என்ன பண்றாருன்னா, ரெண்டு கால்களையும் கட்டிட்டு எப்படி இருந்தாலும் நம்ம சாகதான் போறோம், கீழே விழுந்து செத்த அவமானம், பேசாம நம்ம அப்படியே செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குதிரையோடு வேகமா போறாரு. குதிரையும் வேகமா ரொம்ப ஃபாஸ்டா போகும்போது என்னாச்சுன்னா, ரெண்டு மரங்கள் உழுவுற நிலைமையில இருக்கு. அந்த உழுவுற நிலைமையில இருக்கும்போது இவர் அந்த குதிரையை கிராஸ் பண்ணும்போது லைட்டா அவருடைய அவருடைய வால்ல ரெண்டு மரங்களும் மாட்டிக்குது. ரெண்டு மரங்களும் மாட்டி குதிரை வேகமா போறதுனால ரெண்டு மரங்களும் இவர் கூடயே சேர்ந்து இழுத்துட்டு வருது. நேரடியா அந்த அரசரை நோக்கி குதிரை போயிட்டு இருக்கு வேகமா ரொம்ப ஃபாஸ்டா. அந்த நாட்டு அரசன் கேட்கிறாங்க, ஒரு காடே நம்மளை நோக்கி போர் புரியிற வர மாதிரி இருக்கு, இவன் அவ்வளோ பெரிய வீரனா அப்படின்ட்டு அந்த அமைச்சர்கிட்ட கேட்கிறாரு. அந்த அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஆமா அரசரே, இவரை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒத்த கையால நூறு பேர்த்த கொன்ன வீரனா, இப்ப வேற ஒரு காடே நம்மளை வேற கொல்ல வந்திருக்கு, இவரை நம்ம சமாளிக்கிறது கஷ்டம், பேசாம இப்படியே போயிடலாம் அப்படின்ட்டு சொல்றாரு. சரி ஓகே, அரசரும் கேட்டு பின்வாங்கிட்டு உடனே தன்னுடைய படையை எல்லாத்தையுமே கிளப்பிட்டு உடனே கிளம்பி போயிடுறாங்க. உடனே இவர் வேகமா அந்த காடோட போய் ஒரு இடத்துல வந்து அப்படியே நின்னுறாரு. இந்த குதிரையும் வேகமா போய் ரெண்டு மரங்கள் கீழே விழுந்து ஒரு இடத்துல நின்றுது. அதற்கு அரை மணி நேரம் கழிச்சு இந்த அரசனுடைய படைகள் எல்லாம் வருது. வந்து பார்த்தா அங்க எந்த கும்பலுமே இல்லை, அந்த அரசருமே இல்லை, எல்லாருமே தெரிச்சு ஓடிட்டாங்க. உடனே இந்த அரசருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே இவரை பார்த்து, வீரனே, நீ உண்மையிலே ஒரு மிகப்பெரிய வீரன், நீ ஒத்தாளா நடக்க வேண்டிய போரையே விரட்டிட்ட, நீ உண்மையிலே வீரன்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல பாராட்டி மீண்டும் பல பரிசுகளை தரார்.
இந்த கதையிலிருந்து நாம என்ன புரியுதுன்னா, அதிர்ஷ்டம்ன்றது நமக்கு எந்த வழியில வேணாலும் வரலாம். ஒருத்தனுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக எல்லாமே நன்மையாகவே முடியும். எவ்வளவு பெரிய சோம்பேறியாக இருந்தாலும் கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டம் கிடைத்தே தீரும். இந்த கதையின் மூலம் நமக்கு தெளிவா புரியுது. இவன் எவ்வளவு பெரிய சோம்பேறியாக இருந்தாலும் இவருக்கு கிடைக்க வேண்டிய அதிர்ஷ்டத்தால் இவர் நல்ல நிலைமையில இருக்காரு. கெட்ட பேரே இல்லாம சகல வசதியோடு வாழ்ந்தாரு. இதுக்கு பேர் தான் விபரீத ராஜயோகம். ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இவரை காப்பாத்திட்டே இருக்கு, கடவுளினுடைய துணை இருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். அதே போலத்தான் நமக்கு நல்ல நேரம் வரும் பொழுது எல்லாமே நன்மையாகவே நடக்கும். இந்த கதையிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களை சோம்பேறித்தனமா இருக்க சொல்லல, எப்பயும் போலவே உங்களுடைய முயற்சிகளை முழுவதுமாக செஞ்சிட்டு இருங்க. கண்டிப்பா கிரகங்களினுடைய ஆசீர்வாதத்தாலும் தெய்வத்தினுடைய அனுகூலத்தாலும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்பட நீங்க எதிர்பார்க்க கூடாது. அதுவா உங்களை தேடி வரும். அந்த வாய்ப்பை மட்டும் நீங்க சரியா பயன்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நன்மையாகவே நடக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம எல்லா வீடியோலையும் சொல்ற விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கிரகங்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை இது எல்லாமே சரியான முறையில இருக்கணும். இது எல்லாமே சரியான முறையில இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா உங்களுக்கு நடப்பது அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். கிரகங்கள் எல்லாம் வலுவா இருக்குன்ட்டு நாம சோம்பேறித்தனமா இருந்தா நமக்கு எதுவும் நடக்காது. கிரகங்கள் எப்படி இருந்தாலும் நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய நல்ல எண்ணங்கள், தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் இது எல்லாமே இருக்கிறப்ப கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு நடந்தே தீரும். இந்த முதல் நாலு மாத காலத்துல மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு ஏற்பட்டே தீரும். ஏதாவது ஒரு வகையில, ஏதாவது ஒரு ரூபத்துல கண்டிப்பா உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதாவது உங்களுடைய தொழிலால உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு ஏற்படலாம். இல்ல உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களால உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு ஏற்படலாம். வெகு நாட்களாக ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சிட்டு இருப்பீங்க, அந்த முயற்சியால உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு ஏற்படலாம். ஆனா ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு நடந்தே தீரும். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மிதுனராசிக்காருடைய வாழ்க்கையில் சகல விதமான சந்தோஷங்களும் ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.